வணக்கம் Kadagam ராசிக்காரர்களே, இது உங்கள் 2025 ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான 4 மாத ராசி பலன் நிகழ்ச்சி. இந்த 4 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள், நன்மைகள், சவால்கள் இருக்கின்றன என்பதை சிக்கனமாகவும் ஆன்மீகமாகவும் இப்போது தெரிந்து கொள்ளலாம். புரிந்து கொள்வோம் உங்கள் ஜோதிட பாதையை. செப்டம்பர் 2025 நிலைத்தன்மைக்கு திரும்பும் நேரம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதுமையான சிந்தனைகள் உதயமாகும். குரு பகவான் தன்னுடைய பதவியில் இருந்து உங்களை முழுமையாக பார்வையிடுவதை தொடங்குகிறார். இதனால் உங்கள் மனதில் ஏற்படும் குழப்பம் மெல்ல விலகத் தொடங்கும். வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள் திடீரென வேலைக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும் அனுபவத்தை காண்பீர்கள். உங்கள் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொறுப்புகள், சிறு மாற்றங்கள், பயண வாய்ப்பு இவை அனைத்தும் உங்களது பணிப்பயணத்தில் ஊக்கமாக அமையும். தொழில் செய்பவர்கள் பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். கணக்கில் இருந்த தடைப்பட்ட பணம் திரும்ப வரும். ஆனால் அதற்கு முன்னர் திட்டமிடல், பொறுமை மற்றும் சமாளிக்கும் தன்மை தேவை. பணவரவுகள் சீராக இருக்கும். செலவுகள் கட்டுப்பாட்டில் வரும். வீண் செலவுகளை தவிர்த்தால் சிறந்த சேமிப்பு நிலை கிடைக்கும். குடும்ப உறவுகள் முன்னேற்றம் பெறும். கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்பு குறையும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள், கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள், தூக்கமின்மை, வாயு கோளாறு, தோல்வி பயம் போன்றவை இருக்கலாம். அவற்றை தியானத்தாலும் ஓய்வினாலும் சமாளிக்க முடியும். அக்டோபர் 2025 ஒளியோடு முன்னேற்றம். இந்த மாதம் உங்கள் மனதில் தெளிவு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை திட்டங்களில் மாறுதல் வரும். சனி பகவான் உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் உங்களை சோதிக்கலாம். ஆனால் அதற்கான வழிகளும் உங்களுக்குள் இருக்கின்றன. வேலைவாய்ப்பில் திடீர் மாற்றங்கள், மேலதிக பொறுப்புகள், மேலாளர்களின் அதிக கவனம் போன்றவை உண்டாகும். நேர்த்தியாக செயல்பட்டால் நல்ல பெயரும் பதவியும் பெறலாம். தொழில் செய்பவர்கள் புதிய திட்டங்களை ஆரம்பிக்கலாம். ஆனால் மூலதனத்தை நன்றாக திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். பங்குச் சந்தை, நிலம் முதலிய முதலீடுகளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். பணநிலை சீராக இருக்கும். வருமானம் குறையாமல் இருக்கும். பழைய கடன்கள் சுமையாக இருந்தாலும் அவை மெதுவாக தீரும். வங்கி நடவடிக்கைகள் வழக்கத்தை விட சிக்கலாக இருக்கலாம். குடும்பத்தில் தாய்வழி உறவுகளில் சிறிய மனவருத்தங்கள். ஆனால் அமைதியான உரையாடல் மூலம் தெளிவு கிடைக்கும். பாசமிகுந்த வார்த்தைகள் உதவும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் நரம்பு சீர்கேடு, மூட்டுவலி, உடல் வலிகள் வரலாம். தவிர்க்க இயற்கை சிகிச்சை, தியானம், நீர் உட்கொள்ளல் அதிகமாக இருக்க வேண்டும். நவம்பர் 2025 சோதனைக்கு பிறகு சீராக்கம். இந்த மாதம் Kadagam ராசிக்காரர்களுக்கு புதிய சமநிலையை ஏற்படுத்தும். ராகு மற்றும் கேது தரும் தாக்கங்கள் மனநிலை மீதான சிக்கல்களை தரலாம். ஆனால் உங்கள் உள்ளத்திலுள்ள நம்பிக்கை மூலம் அனைத்தையும் சமாளிக்க முடியும். வேலைவாய்ப்பில் சீராக முன்னேற்றம் இருக்கும். ஆனால் சிலர் தங்கள் முயற்சிக்கு எதிராக விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். உண்மையை நிலைத்துப் பேசுங்கள். உங்கள் நேர்மை விளங்கும். தொழில் செய்பவர்கள் புதிய பங்காளிகள் மூலம் லாபம் பெறலாம். பழைய பாக்கிகள் திரும்ப கிடைக்கும். ஆனால் வாங்கும் ஒப்பந்தங்களில் சட்ட விவரங்களை சரியாக பார்க்க வேண்டும். பணநிலை சீராக இருக்கும். சிலருக்கு கையிருப்பு பணம் அதிகரிக்கும். புதிய உபகரணங்கள் வாங்கலாம். பணம் வரலாம். ஆனால் அதையும் சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்ப சந்திப்பு, பயணம், விழா போன்றவை ஏற்படும். உறவுகள் மீண்டும் நெருக்கமாகிறார்கள். திருமணமானோர் தங்கள் கணவன் மனைவி இடையேயான பாசத்தை மேலும் ஆழமாக அனுபவிப்பார்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனச்சோர்வு, பித்த கோளாறுகள் தவிர பெரிதான பிரச்சனை இருக்காது. அதற்கும் இயற்கை வழிகளால் தீர்வு காண முடியும். டிசம்பர் 2025 சிரிக்கலாம், நிம்மதியுடன் வாழலாம். வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் உங்கள் வாழ்க்கையில் அமைதியை வழங்கும். குரு பகவான் உங்களுக்கு முழு அனுகிரக பார்வையை வழங்குவதால் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கும். வேலைவாய்ப்பில் பதவி உயர்வு, திடீர் பயணங்கள், வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவைகள் வரும். உங்கள் செயல்திறன் மேலிடங்களுக்கு தெரிவாகும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். தொழிலில் புதிய லாப வாய்ப்புகள், கூட்டாளிகள், ஒப்பந்தங்கள் போன்றவை சீரான வளர்ச்சி தரும். பயணம் செய்வதன் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். பணநிலை மிகச் சிறந்தது. சேமிப்பு சிந்தனை உண்டாகும். நிலம் வாங்குதல், வீடு கட்டுதல், வாகன முதலீடு போன்ற முக்கிய முடிவுகள் இம்மாதத்தில் நடக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழும். திருமண முடிவுகள், குழந்தை பாக்கியம், ஆன்மீக பயணம் போன்றவை குடும்பத்துடன் இணைக்கும் நிகழ்வுகளாக அமையும். உறவுகளில் அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடல், மனம் இரண்டும் தெளிவாக இருக்கும். ஆன்மீக பக்கம் அதிகப்படியான ஈர்ப்பு இருக்கும். Kadagam ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் உறுதியான மாற்றங்களை கொண்டு வரும். முன்னேற்றம் காண ஆசை இருந்தால் அதற்கான ஒழுக்கமும் முயற்சியும் உங்களிடம் இருக்க வேண்டும். நம்பிக்கையை சோதிக்க வந்த காலங்களை கடக்க நீங்கள் தயாராகவே இருக்கிறீர்கள். எல்லாம் நன்றாக நடைபெறும். தேவையின் நேரத்தில் இறைவன் தோளாக வருவார். வாழ்க்கையில் ஒளி நிறைந்த மாற்றங்கள் நிகழட்டும். நன்றி.
வணக்கம் Simmam ராசிக்காரர்களே, 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள், சவால்கள், நன்மைகள் காத்திருக்கின்றன என்பதை இப்போது விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வாருங்கள். செப்டம்பர் 2025 சிந்தனையின் சுழற்சி. செப்டம்பர் மாதம் Simmam ராசிக்காரர்களுக்கு சற்று சோதனை காலம் போல தோன்றலாம். சனி பகவான் எதிர் சுழியிலிருப்பதாலும் ராகுவின் இடம் மாற்றம் ஏற்படுத்திய தாக்கங்களாலும் மனநிலை சோர்வாக இருக்கலாம். வேலைவாய்ப்பில் இருப்பவர்கள் தங்களுடைய பணியில் மன திருப்தியை காண முடியாமல் இருக்கலாம். மேலாளர்களின் எதிர்பார்ப்பு, வேலை அழுத்தம், அலட்சியமான அணுகுமுறை ஆகியவை குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நன்மை உண்டு. தொழிலில் புதிய முயற்சிகள் தாமதமாகலாம். பழைய வாடிக்கையாளர்கள் இடையில் நம்பிக்கை குறைவுகள் ஏற்படலாம். ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் நெடுநாளில் நல்ல விளைவு வரும். பணநிலை சீராக இருக்காது. வியாபாரத்தில் செலவுகள் அதிகமாகும். வீட்டில் சில தேவைகளுக்காக தவிர்க்க முடியாத செலவுகள் ஏற்படும். நிதி ஒழுங்கு அவசியம். குடும்ப உறவுகளில் மனக்கிளர்ச்சி ஏற்படலாம். தாய், சகோதரர், கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் கூடும். ஆனால் அன்பும் பொறுமையும் வைத்திருப்பது மிக முக்கியம். ஆரோக்கியம், மன அழுத்தம், தூக்கமின்மை, மூச்சு திணறல், நரம்பு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரக்கூடும். தியானம், இயற்கை உணவுகள், அமைதி தேவைப்படும். அக்டோபர் 2025 முடிவில் நம்பிக்கை. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக முன்னேற்றம் காணப்படலாம். குரு பகவான் தரும் பூரண பார்வை உங்கள் முயற்சிகளில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். வேலை வாய்ப்பில் நிச்சயமற்ற நிலை மாறி பதற்றம் குறையும்.
மேலதிக பொறுப்புகள் கிடைத்தாலும் அது உங்கள் திறமையை வெளிக்கொணரும். சிலருக்கு பதவி உயர்வு வாய்ப்பு வருகிறது. தொழிலில் புதிய முயற்சிகள் மெதுவாக முன்னேறும். புதிய கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். சில திட்டங்கள் தொடங்கும் முன் தாமதமாகும். ஆனால் நிலைத்த முயற்சியால் வெற்றி நிச்சயம். பணநிலை சீராக அமையும். வருமானம் ஒழுங்காக வரும். கடந்த மாதங்களில் ஏற்பட்ட பணவசதி பற்றாக்குறை இப்போது சீராகும். சிறு முதலீடுகள் நல்ல பலன் தரும். குடும்ப உறவுகளில் அமைதி காணப்படும். குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் தருவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டு திருப்பணி, பழுது பார்த்தல், உறவினர் வருகை போன்றவை ஏற்படும். ஆரோக்கியத்தில் சீரான நிலை. வயிறு கோளாறுகள் தவிர பெரிய பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இல்லை. மன அமைதி மேலோங்கும். ஆன்மீக சிந்தனைகள் மனதை ஒளிரச் செய்யும். நவம்பர் 2025 சீரமைப்புகளின் துவக்கம். இந்த மாதம் Simmam ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொண்டுவரும். சிலருக்கு வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரமாக இது அமையும். வேலைவாய்ப்பில் மாற்றம் விரும்புபவர்கள் அதற்கான வாய்ப்பை பெறலாம். புதிய வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற நிகழ்வுகள் சாத்தியம். உங்கள் முயற்சிக்கான பதில் கிடைக்கும். தொழிலில் சில சிக்கல்கள் இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். கடன்கள், பாக்கிகள் தொடர்பாக புதிய தீர்வுகள் கிடைக்கும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தம் இந்நேரத்தில் கையெழுத்தாகலாம். பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் வாகனம், வீடு போன்ற சொத்துகளில் முதலீடு செய்வது இன்னும் காத்திருக்கலாம். புதிய பொருட்கள் வாங்கும் போது ஆழ்ந்த சிந்தனை தேவை. குடும்ப உறவுகளில் மனநிம்மதி காணப்படும். உறவினர் சந்திப்பு, ஆன்மீக பயணம், குடும்ப நிகழ்வுகள் போன்றவை மகிழ்ச்சியை தரும். தாய் வழி உறவுகளில் சில நன்மை கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். மன அழுத்தம் குறையும். ஆன்மீக ஆதாயங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு தொண்டு பணிகளில் ஈடுபாடும் அதிகரிக்கும். டிசம்பர் 2025 வெற்றி அருகில் நிற்கும். வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை பரப்பும். முன்னேற்றம், வளர்ச்சி, நம்பிக்கை ஆகிய மூன்றும் ஒரே நேரத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பம் இது. வேலைவாய்ப்பில் பெரிய மாற்றங்கள், புதிய திட்டங்கள், புதிய குழுவில் சேரும் வாய்ப்பு போன்றவை உங்களை புதிய உயரத்திற்கு கொண்டு போகும். சிலருக்கு வெளிநாட்டு பயண வாய்ப்பு உருவாகும். தொழிலில் வெற்றி பாதை தெளிவாகும். கடைபிடிப்பு, நேர்த்தியான செயல், நேர்மையான அணுகுமுறை இவை அனைத்தும் உங்கள் வணிக வளர்ச்சிக்கு உதவும். கூடுதல் லாபம் கிடைக்கும். பணநிலை மிகவும் சீராகும். எதிர்பாராத நிதி ஆதாயம், கடன் அனுமதி, பழைய பாக்கி வசூல் போன்ற நிகழ்வுகள் ஏற்படலாம். வீடு, நிலம் தொடர்பான முயற்சிகள் நன்றாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்ப விழா போன்ற நிகழ்வுகள் இம்மாதத்தில் நடைபெறும். மனத்தில் நிம்மதியும் உறவுகளில் உறுதியும் காணப்படும். ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கும்.
மன உற்சாகம் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உங்கள் உள்ளத்தை பிரகாசமாக மாற்றும். Simmam ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களை கொடுத்து சுதந்திரத்தை அளிக்கும் வகையில் அமையும். முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் அதன் அடிப்படை உறுதியானது. நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டால் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்கள் வாழ்வில் ஒளி வீசட்டும். தெய்வ அனுகிரகம் என்றும் உங்களுடன் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். வணக்கம் கன்னி ராசிக்காரர்களே, இந்த வீடியோ அல்லது ஆடியோ நிகழ்ச்சியில் 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் ராசிக்கு ஏற்படும் மாற்றங்களைப் பற்றிய முழுமையான தகவல்களை வழங்குகிறோம். இந்த 4 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் எந்தவொரு முக்கியமான நிகழ்வுகள், சவால்கள் மற்றும் சாதனைகள் உண்டாகும் என்பதை தெரிந்து கொள்வோம். செப்டம்பர் 2025 மனதில் புதிய விடைகள். செப்டம்பர் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு மனச்சோர்வு மற்றும் குழப்பம் அதிகரிக்கும் நேரமாக இருக்கும். சனி பகவான் உங்களின் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் சற்றே சோதனைகளை சந்திக்க நேரிடும். பணியிலேயே திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலங்களை காண முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதுவே உங்கள் செயல்களை தூண்டி புதிய யோசனைகளை உண்டாக்கும். உங்கள் திறமையை மதிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் அதை கடந்து உங்கள் திறனின் பரிமாணத்தை வெளிப்படுத்த நேரம் வந்துவிட்டது. உங்களது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் மாற்றங்கள் வருவதற்கு மிகுந்த வாய்ப்பு உண்டு. தொழிலில் சில கடின தருணங்கள் இருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் குறைந்திருப்பது அல்லது புதிய ஒப்பந்தங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். புதிய பங்காளிகள் தேர்ந்தெடுப்பதில் மிகுந்த கவனமாக இருங்கள். பணநிலை சராசரியாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். ஏனெனில் பல விஷயங்களில் தடை ஏற்படலாம். ஆவலுடன் திட்டமிடுங்கள், எல்லாம் சீராக அமையும். குடும்ப உறவுகள் சற்று சிக்கலாக இருக்கலாம். தாய்மாரும் சகோதரர்களும் கணவன் மனைவியுடன் சில புரியாமைகள் வரலாம்.
மனச்சோர்வு ஏற்படலாம். ஆனால் நேர்மையுடன் பேசுவது இந்த பிரச்சனைகளை சரிசெய்யும். ஆரோக்கியத்தில் நரம்பு சோர்வு, தொண்டை, மூச்சுத் திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் மற்றும் மனம் இரண்டையும் சீராக பராமரிப்பது அவசியம். அக்டோபர் 2025 புதிய பாதை தரும் நேரம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல சிக்னல் கொடுக்கும். உங்களின் உழைப்புக்கு, சிறு முயற்சிகளுக்கு மகிழ்ச்சியான முடிவுகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பில் மேலதிக பொறுப்புகள் சேரக்கூடும். ஆனால் அதற்கான சவால்களும் அதிகரிக்கும். திடீர் பயணங்களும் சில மாற்றங்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. சிலருக்கு பதவி உயர்வு, புதிய வாய்ப்புகள், முக்கியமான திட்டங்களில் முன்னேற்றம் வரும். தொழிலில் அதிக செலவுகள் இருக்கலாம். புதிய திட்டங்களை மேற்கொள்ளும் போது கடுமையான திட்டமிடல் தேவை. பழைய வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் சரியாவதால் புதிய வாடிக்கையாளர்களை கவர்ந்து தொழிலில் முன்னேற்றத்தை காண முடியும். பணநிலை அதிகரிக்காது, ஆனால் எளிதாக சீராகும். பழைய கடன்களை முடிப்பதில் சிறந்த நேரம். நல்ல முதலீடுகள் பெறலாம். கணக்கில் உள்ள நிலையான நிலை குறைக்கப்படும். குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் இருந்தாலும் நல்ல தொடர்புகள் மற்றும் உரையாடல்கள் மூலம் நீக்கப்படும். குழந்தைகளுக்கு கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சில சீரான பிரச்சனைகள் இருந்தாலும் மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதற்கான தீர்வு சூரிய கிரிதா அல்லது தியானம். நவம்பர் 2025 நம்பிக்கையோடு முன்னேற்றம். நவம்பர் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய சிந்தனை நல்ல எதிர்காலத்தை நோக்கி முன்னேற்றம் தரும். வாழ்க்கையின் பரபரப்பான நேரங்களில் நீங்கள் உங்களின் உள்ளேயே நம்பிக்கை மெருகூறும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் மிக அதிகமாக இருக்கும். உங்கள் திறமை, உழைப்பு என்று கொண்டே நீங்கள் பரிசுகளை பெறுவீர்கள். புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் பெரும்பாலும் பரபரப்பான நிலைகளில் நடக்க நேரிடும். ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் நம்பிக்கையான கூட்டாளிகள் ஊக்கத்தை தருவர். இந்த மாதம் புதிய சொத்துக்களை வாங்குவது அல்லது முதலீடு செய்வது மிகவும் சிறந்த நேரம். பணநிலை சீராக இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி சரிசெய்ய திட்டமிட்டு இப்போது வெற்றியை அனுபவிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி மற்றும் அழகான தருணங்கள் ஏற்படும். உறவுகளில் உண்மையான அன்பும் பாசமும் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு உயர் கல்வி சாதனை கிடைக்கும். ஆரோக்கியம் குறித்தால் மன அமைதி தேவை. நரம்பு சோர்வு, மூச்சுத் திணறல் போன்றவை இருப்பினும் இயற்கை சிகிச்சை மூலம் இதை சமாளிக்க முடியும். டிசம்பர் 2025 வெற்றியின் அறிகுறிகள். வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய ஓர் நம்பிக்கை, முன்னேற்றத்தை அறிமுகப்படுத்தும். இந்த மாதம் உங்களின் பாடல்களின் முடிவாக இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியான மாற்றங்களை பெற்றுக்கொள்வீர்கள்.
வேலைவாய்ப்பில் பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. உங்கள் முன்னேற்றத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் உண்டாகுவர். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பதவி உயர்வு வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் துறையில் வெற்றியும் லாபமும் வரும். பழைய பாக்கிகள் தீர்வாகும். முக்கிய முதலீடுகள் உங்களுக்கு சிறந்த லாபத்தை தரும். பணநிலை மிகச்சிறந்த நிலையில் இருக்கும். நிதிநிலை மற்றும் சொத்துகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து புதிய வளர்ச்சி வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறவுகள் மிகவும் அமைதியாக நிம்மதியாக இருக்கும். வீடு, குடும்ப விழா போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடும். உறவுகளில் நீண்டகால நம்பிக்கை ஏற்படும். ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் மற்றும் மனம் முழுமையாக பராமரிக்கப்படும். நோய் முற்றிலும் விலகும். ஆன்மீகத்தில் புதிய ஆனந்தம். கன்னி ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் நேரமாகும். சவால்களை வெற்றி நிலைக்கு மாற்றலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் புதிய வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். இந்த காலத்தின் நிறைவு அழகான மாற்றங்களை தரும். உங்கள் வாழ்வில் ஒளி வீசட்டும். வாழ்த்துக்கள்.